இப்போது உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கிறீங்க அப்படின்னா எப்போவாவது ஒரு நாள் வந்து விட்டு விட்டு போயிடும். ஏதாவது நீங்கள் நண்பர்களோட டூர் போவீங்க, சுற்றுலா போகும்போது அங்கேயே உணவு கட்டுப்பாடை உங்களால் கடைபிடிக்காமல் ஒரு ஓரிரு நாட்கள் விட்டுடுறீங்கன்னு வச்சுக்கோங்க. திரும்ப ஆரம்பிக்கணும். திரும்ப ஆரம்பிக்கணும். எப்படி ஆரம்பிக்கிறது? ஏன்னா நீங்கள் வந்து இப்போ உணவு கட்டுப்பாடு, காய்கறிகள், கீரைகள், பழங்கள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், காளான், இதுதான் மனித உணவு. இதைத்தான் நீங்கள் சாப்பிட்டு வரீங்க. மா மாமிசம், மீன், முட்டை, தயிர், மோர், வெண்ணெய், நெய், பால், மீன் இதெல்லாம் சாப்பிடல. இப்போ நீங்கள் சாப்பிடக்கூடாதுன்னு நினச்சி இந்த மாதிரி உணவு கட்டுப்பாடை கடைபிடிச்சிட்டு வரீங்க. இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் வந்து சாப்பிடாம இருந்துட்டு வரீங்க. இப்போ ஓரிரு நாட்கள் ஏதாவது டூர் போகிறீங்க. டூர் போகும்போது ரெண்டு நாள் நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடு, ரெண்டு நாள் டூர், ரெண்டு நாள் வந்து எல்லோரும் சாப்பிட்ற மாதிரி இட்லி, பூரி, பொங்கல், தோசைன்னு டூரில் போகும்போது உங்களால் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியாது. கடைப்பிடிக்கணும்னா பிடிக்கலாம். சரி, பிடிக்கல, நீங்கள் ரெண்டு நாள் விட்டுட்டீங்க. இப்போ திரும்ப உணவு கட்டுப்பாடை எப்படி ஆரம்பிக்கிறது? ஏன்னா இந்த உணவு எல்லாம் இருக்குல்ல, ரெண்டு நாள் விட்டுட்டிங்கன்னா கூட இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை இதெல்லாம் உங்களை ரொம்ப அடிமைப்படுத்தும். டக்குன்னுலாம் மாறவே முடியாது. டக்குன்னு நீங்கள் மாறவே முடியாது. டீ, காஃபி இதெல்லாம் குடிச்சிங்கன்னா டக்குன்னு உங்களால் உணவு கட்டுப்பாட்டுக்கு மாற முடியாது. ரொம்ப அது கிட்டத்தட்ட ரொம்ப நாள். அப்போ எப்படி மாறுறது அப்படின்னா, அப்போ என்ன என்ன நினைப்பாங்க அப்படி, இப்போ நாளையிலேருந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கணும் அப்படின்னா இன்றைக்கி நல்லா எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவோம். இன்றைக்கி என்னென்ன சாப்பிட்ணுமோ சாப்பிட்றலாம். ஏன்னா நாளையிலேருந்து நாம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க போகிறோம், ஒழுங்காக டயட்டை ஃபாலோ பண்ண போகிறோம். டீ காஃபிலாம் குடிக்காமல், மாமிசம் அதெல்லாம் சாப்பிடாம, இட்லி, பூரி, பொங்கல், தோசையெல்லாம் சாப்பிடாம ஒழுங்காக இப்போ டயட்டை ஃபாலோ பண்ண போகிறோம். நாளையிலேருந்து டயட்டு, அதனால் இன்றைக்குள்ளே எல்லாத்தையும் சாப்பிட்றலாம். ஏன்னா நம்ம நாளையிலேருந்து டயட்டில் இருக்க போகிறோம். டயட்னா காய்கறிகள், கீரைகள், கிழங்குகள், பயிர் வகைகள், பருப்புகள், கடலைகள், கா இந்த மாதிரியான உணவு, அடிமைப்படுத்தாத உணவு அப்படின்னு நினச்சி என்ன பண்ணுவாங்கனாக்கா, மொதல் நாள் நாளைக்கு உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க ஆரம்பிக்க போகிறாங்க அப்படின்னா இன்றைக்கி நல்லா சாப்பிட்ருவாங்க. என்னென்ன சாப்பிடணுமோ எல்லாத்தையும் சாப்பிட்ருவாங்க. அதில் ரெண்டு நாள் கழித்து நம்ம வந்து உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க போகிறோம். இந்த ரெண்டு நாள்லேயும் இந்த ரெண்டு நாள் கழித்து நம்ம உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்க போகிறோம். இந்த ரெண்டு நாளில் என்னென்ன சாப்பிடணுமோ சாப்பிட்றலாம். பிரியா பிரியாணி சாப்பிடணுமா சாப்பிட்றலாம், சோறு சாப்பிடணுமா சாப்பிட்றலாம், tea, coffee, juice, chocolate, puffs, bajji கிச்சின்னு என்னென்ன ஆசை இருக்கோ எல்லாத்தையும் சாப்பிட்றலாம். ஏன்னா அப்புறம் உணவு கட்டுப்பாட்டை கடைபிடிக்கும் போது இந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிடக்கூடாது. ஏன்னா இந்த மாதிரி உணவுகள்லாம் சாப்பிட்டாக்கா நோய் வரும், உடல் பருமன் ஆகும். அதனால் நோய் வரக்கூடாது, உடல் பருமன் ஆகக்கூடாது, உடல் எடையை குறைக்கணுங்கிறக்காக தான் உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்கிறோம். சரி, ரெண்டு நாள் கழித்து நம்ம ஒழுங்காக ப்ராப்பராக உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க போகிறோம். அதனால் இந்த ரெண்டு நாளைக்குள்ளே என்னென்ன சாப்பிட்லாமோ சாப்பிட்ருவோம் அப்படின்னு நினச்சி சாப்பிடுவாங்க. அப்புறம் ரெண்டு நாள் கழித்து இந்த உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதற்கான அந்த நாள் வந்துடும். ஆனால் அன்னைக்கு அவங்களால உணவு கட்டுப்பாடை ஆரம்பிக்க முடியாது.
உணவு கட்டுப்பாடை இவங்க நினச்ச மாதிரி ஆரம்பிக்க முடியாது. அன்றைக்கும் திரும்பவும் பழைய மாதிரி எல்லா எல்லா சாப்பாடையும் சாப்பிடுவாங்க. கட்டுப்பாடு இல்லாமல் எல்லா சாப்பாடையும் சாப்பிடுவாங்க, போராடுவாங்க. திரும்பவும் அந்த உணவு கட்டுப்பாடை ஆரம்பிக்க முடியாமல் போராடுவாங்க. ஒரு நாள் ஒரு வேளை விட்டு, அதாவது ஒரு தடவை விட்டுட்டிங்கன்னா திரும்பவும் ஆரம்பிக்கிறது ரொம்ப கஷ்டம். உணவு கட்டுப்பாடை நீங்கள் விட்டுட்டிங்கன்னா, அதாவது அதை அதை விடாமல் ஃபாலோ பண்ணணும், விடாமல் விடாப்பிடியாக பிடிவாதமாக பின்பற்றணும். அப்போ தான் அதை கடைபிடிக்க முடியும். நீங்கள் விரும்பின போது விட்டுட்டு திரும்ப கடைபிடிக்கிறதுக்கு அது ஒன்றும் சாதாரண விஷயமே கிடையாது. ஏன்னா அந்த அடிமைப்படுத்துகிற உணவுகளை நீங்கள் சாப்பிட்டுட்டு அதுலேருந்து விடுபடணும்னு உணவு கட்டுப்பாடு ஆரம்பிச்சுட்டு, உணவு கட்டுப்பாடில் நல்லா அது வந்து அது ஒரு உலகம். அது அதில் போயிட்டு திடீர்னால அதை விட்டுட்டிங்கன்னா திரும்ப அதை பிடிக்க முடியாது, திரும்ப அந்த உலகத்துக்குள்ளே போக முடியாது. அதனால் என்ன பண்ண, அதுக்கு ஒரு வழி இருக்குது. என்னென்னா, நீங்கள் நாளைக்கு உணவு கட்டுப்பாடு ஆரம்பிக்க போகிறீங்க, அப்போ இன்றைக்கே நல்லா சாப்பிட்றலான்னு நினச்சி சாப்பிட்றீங்களா, அதான் தப்பு. நாளைக்கு உணவு கட்டுப்பாடு ஆரம்பிக்க போகிறீங்கன்னா இன்றைக்கே ஆரம்பிச்சிருங்க. நான் ஏன்னா இன்றைக்கி செய்கிறது தான் நாளைக்கு செய்வீங்க. இன் இப்போ நாளைக்கு என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதை இப்போவே செய்ய ஆரம்பிச்சிருங்க. விதிமுறை என்னென்னா, இன்றைக்கி என்ன செய்கிறீங்களோ அதுதான் நாளைக்கு செய்வீங்க. இப்போ நாளையிலேருந்து நான் திருந்திட்டேன் அப்படின்னா, அப்போ இன்றைக்கி நான் தப்பு பண்ணிக்கிறேன், இன்றைக்கி ஃபுல்லாக டைம் இருக்குது, நல்லா தப்பு பண்ணிக்கிறேன், நாளையிலேருந்து நான் திருந்திக்கிறேன் அப்படின்னா திருந்த முடியாது. நாளைக்கு வரும்போது நாளைக்கும் தப்பு தான் பண்ணுவீங்க. அப்போ நாளைக்கு திருந்துறேன்னு நாளைக்கு திருந்துறேன்னு சொல்லிங்களா சொல்கிறீங்களா, அப்போ நாளைக்கு நீங்கள் திருந்து நீங்கள் நினச்ச மாதிரி திருந்தணும் அப்படின்னா இன்றைக்கே திருந்திருங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற மாதிரி தான் நாளைக்கும் இருப்பீங்க. அப்போ நாளைக்கு நீங்கள் என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை இன்றைக்கே இருக்க இருந்துருங்க. நாளைக்கு நீங்கள் எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை நீங்கள் இன்றைக்கே இருந்துருங்க. அப்போ தான் நாளைக்கு நாளைக்கு நீங்கள் என்னவா இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ எப்படி இருக்கணும்னு நினைக்கிறீங்களோ அப்படி நீங்கள் இருப்பீங்க. ஏன்னா இன்றைக்கி நீங்கள் எப்படி இருக்கீங்களோ அப்படித்தான் நாளைக்கு இருப்பீங்க. அதனால் நேற்று எப்படி இருந்தீங்களோ அதுதான் இன்றைக்கி இருக்கிறீங்க. அதனால் நாளைக்கு நீங்கள் என்னவா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அதை இன்றைக்கே ஆரம்பிச்சிருங்க. அதனால் என்ன பண்ணால், உணவு கட்டுப்பாடு வந்து நாளைக்கு உணவு கட்டுப்பாடு ஆரம்பிக்கணும்னா இன்றைக்கே ஆரம்பிச்சிருங்க. அல்லது இன்றைக்கே நீங்கள் உண்ணாவிரதத்துலேருந்து தொடங்குங்க. உணவு கட்டுப்பாடை எப்போவுமே உண்ணாவிரதத்துலேருந்து தொடங்குங்க. ஏன்னா நாளைக்கு நம்ம உணவு கட்டுப்பாடு ஆரம்பிக்க போகிறோம். அப்போ இன்றைக்கி நல்லா சாப்பிட்ருவோம், தேவையான அளவுக்கு சாப்பிட்ருவோம், எல்லாத்தையும் சாப்பிட்டு முடிச்சிருவோம். நாளையிலேருந்து நம்ம ஒழுங்காக உணவு கட்டுப்பாடு ஆரம்பிச்சிருவோம் அப்படின்னு நினைக்கிறாங்களா, அது நடக்காது. ஏன்னா இன்றைக்கி எப்படி இருக்கீங்களோ அதுதான் நாளைக்கு இருப்பீங்க. அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணணும், உணவு கட்டுப்பாடை எங்கேருந்து ஆரம்பிக்கணும்னா உண்ணாவிரதத்துலேருந்து ஆரம்பிக்கணும். உண்ணாவிரதம் பட்னியிலேருந்து ஆரம்பிக்கணும். அதுதான் வந்து சரியான ஒரு வழிமுறை, விதிமுறை, நுட்பம் இது. இதெல்லாம் ஒரு நுட்பம். இந்த மாதிரி ஏதாவது ரெண்டு நாள் வந்து நீங்கள் வந்து உணவு கட்டுப்பாடை விட்டுட்டு கொஞ்சம் சுதந்திரமாக சாப்பிட்டுட்டீங்க. இப்போ திரும்பவும் ஆரம்பிக்கணும் அப்படின்னா திரும்ப அந்த மனசு மனசு வந்து அமையாது.
திரும்பவும் அந்த பழைய உணவுகளுக்கு தான் போகும். கட்டுப்பாடு இல்லாமல் நோய்களை தருகிற உணவுகளை தான் சாப்பிட்றதுக்கு உங்கள் மனசு அலைபாயும். அப்போ இது எப்படி கண்ட்ரோல் பண்ணுறது அப்படின்னா, உண்ணாவிரதம் தான் சரியானது. சாப்பிடாமல் இருந்து பாருங்கள். அப்போ தான் உங்களால் வந்து மனசை கட்டுப்படுத்த முடியும். அப்போ நீங்கள் பழையபடி நல்ல உணவுகளை நல்ல உணவு கட்டுப்பாடை ஆரம்பிச்சிடலாம். சாப்பிடாமல் இருந்துட்டு ஒரு வேளை ரெண்டு ரெண்டு வேளை சாப்பிடாமல் இருந்துட்டிங்கன்னா அடுத்த வேளைக்கு காய்கறிகள், கீரைகள் எது கிடைச்சாலும் நீங்கள் சாப்பிடுவீங்க. அதாவது காய்கறிகள், நல்ல உணவுகள் எதை சாப்பிட வேண்டும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ, உணவு கட்டுப்பாடு என்கிற பெயரில் நீங்கள் எந்த எந்த உணவுகளை சாப்பிட்லான்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அந்தந்த உணவுகளை ஈஸியாக சாப்பிட்லாம். அதனால் பட்னியாக கிடக்கிறவங்களுக்கு தான் இந்த காய்கறிகளோட அருமை தெரியும். பட்னியாக கிடக்கும்போது நம்ம ரெண்டு வேளை பட்னியாக கிடக்கும்போது நம்ம காய்கறி பழங்கள் கொடுத்தா அது நமக்கு பெரிய சுவையாக தெரியும். அதனால் இன்றைக்கி நல்லா சாப்பிட்டுட்டு, இன்றைக்கி நல்ல சோறு பூரின்னு சாப்பிட்டுட்டு நாளையிலேருந்து சோறு பூரியெல்லாம் சாப்பிடக்கூடாதுன்னா உங்களுக்கு வராது அந்த மனசு. நாளையிலேருந்து காய்கறிக்கு மாறிக்கலாம், இன்றைக்கி நல்ல சோறு பூரின்னு சாப்பிட்டுக்கலாம், பிரியாணின்னு சாப்பிட்டுக்கலாம், நாளைக்கு நம்ம காய்கறிக்கு மாறிடலான்னா உங்களுக்கு அந்த காய்கறியை ஏற்றுக்காது உடம்பு. காய்கறி பழங்களை ஏற்றுக்காது. ஏன்னா நீங்கள் இன்றைக்கி ஃபுல்லாக நல்லா பிரியாணி, இட்லி, பூரி, பொங்கல்னு நல்லா சாப்பிட்றீங்க. நாளைக்கு திடீர்னால காய்கறிக்கு மாறினா அந்த உடம்பு அதை ஏற்றுக்காது. அப்போது காய்கறி, கீரைகள், கிழங்குகளெல்லாம் ஏற்றுக்கணும், பழங்களெல்லாம் அந்த உடம்பு ஏற்றுக்கணும்னா பட்னி போடுங்க. உண்ணா உண்ணா உணவு கட்டுப்பாடு என்பது பட்டினியிலிருந்து ஆரம்பிக்க வேண்டும். ஒரு வேளை ரெண்டு வேளை பட்னி போடுங்க. பட்னி கடந்தீங்கன்னா அந்த நேரத்தில் உங்கள்கிட்ட ஒரு பழங்களை எடுத்து கொடுத்தா அதை அமிர்தமாக சாப்பிடுவீங்க. ஒரு காய்கறிகளை எடுத்து கொடுத்தாலோ அல்லது ஒரு காய்கறி பொரியலோ அதோ கீரையோ எடுத்து கிழங்குகளோ கொடுத்தா அதை அமிர்தமாக சாப்பிடுவீங்க. அது உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதே நேரத்தில் நேற்று ஃபுல்லாக நல்லா பிரியாணி சோறுன்னு சாப்பிட்டுட்டு இன்றைக்கி காலையில் காய்கறின்னு போனால் அந்த உடம்பு எதை ஏற்றுக்காது. திரும்ப அந்த காய் நல்ல சோறு பூரி பிரியாணிக்கு தான் அந்த மனசு அலைபாயும். அப்போ காய திடீர்னால உணவு கட்டுப்பாடை நீங்கள் ஆரம்பிக்கும் போது உணவு கட்டுப்பாடு ஆரம்பிப்பதற்கு முன்பு நீங்கள் பட்டினி கிடக்க வேண்டும். இரண்டு வேளை பட்டினி கிடங்க, அல்ல ஒரு வேளை பட்டினி கிடங்க, தேவைப்பட்டால் ரெண்டு வேளை பட்டினி கிடங்க. பட்டினி கிடந்தீங்கன்னா அந்த உணவு கட்டுப்பாடை உடம்பு ஏற்றுக்கும். சாப்பிடாம எதுவும் சாப்பிடாம கிடக்கிறதுக்கு பதிலாக இந்த காய்கறிகளையும் கிழங்குகளையும் கீரைகளையும் சாப்பிட்லாமே, பழங்களை சாப்பிட்லாமே, அந்த உணவு கட்டுப்பாட்டையாவது ஏற்றுக்கலாமே. அந்த உணவு கட்டுப்பாடோட அருமை எப்போ தெரியும் அப்படின்னா பட்டினி கிடக்கும்போது தான் தெரியும். நல்ல சோறு பூரின்னு சாப்பிட்டுட்டு டக்குன்னு காய்கறி, கீரைகள், பழங்கள், பயிர்கள் அந்த மாதிரி உணவு கட்டுப்பாட்டுக்கு மாற முடியாது. உடம்பு அதை ஏற்றுக்காது. அப்போது உடம்பு காய்கறிகளையும் கீரைகளையும் ஏற்றுக்கணும் அப்படின்னா, பழங்களை ஏற்றுக்கணுன்னா நீங்கள் வந்து பட்டினி கிடக்கணும். பட்டினி கிடந்தால் தான் அந்த உடம்பு காய்கறிகளையும் கீரைகளையும் ஏற்றுக்கும். பட்டினி கிடக்கிறதுக்கு பதில் அந்த காய்கறிகளையாவது சாப்பிட்லாம். காய்கறிகள்லாம் உனக்கு பெரிய சுவையாக தெரியும். பட்டினி கிடக்கும்போது தான் இந்த மாதிரி காய்கறிகள் பழங்கள்லாம் மிகப்பெரிய சுவையாக தெரியும். அதே நேரத்தில் நீங்கள் நல்லா சோறு பூரின்னு சாப்பிட்டுட்டீங்கன்னு வச்சிங்களேன், அவங்கக்கிட்ட போய் நீங்கள் பழங்களை கொடுத்தா கூட பழங்களை கூட விரும்பி சாப்பிட மாட்டாங்க. நல்லா இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி இந்த மாதிரி சாப்பிட்டுட்டு அப்படி சாப்பிட்டா அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் காய்கறிகளையும் கீரைகளையும் சாப்பிட கொடுத்தீங்கன்னா அது அதோட அருமை அவங்களுக்கு தெரியாது.
அதெல்லாம் சாப்பிடவே மாட்டாங்க. அதே இது ஒரு வேளை ரெண்டு வேளை பட்டினி கடந்துட்டு நீங்கள் அடுத்த உணவு கட்டுப்பாடை ஆரம்பிங்க, காய்கறிகளையும் கீரைகளையும் சாப்பிட ஆரம்பிங்க, உங்கள் மனசு ஈஸியாக சாப்பிட ஆரம்பிச்சிடும். அது இதான் வந்து நுட்பங்கள். இந்த மாதிரி நுட்பங்களை கற்றுக்கணும். நுட்பங்கள் எது தெரிஞ்சிக்காமல் நம்ம உணவு கட்டுப்பாடை கடைபிடிக்க முடியாது. உணவு கட்டுப்பாடை கடைபிடிப்பதற்கான நுட்பங்கள் என்ன? இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய நுட்பம். இது இந்த நுட்பம் தெரிஞ்சிக்காமல் நீங்கள் உணவு கட்டுப்பாடில் உணவு கட்டுப்பாடை தொடர்ந்து கடைபிடிக்கவே முடியாது.